வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 21ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே வடக்கு மற்றும் தெற்கென இரண்டு பிரிவுகள் ஆரம்ப காலம் தொட்டு தங்களுடைய உணர்வுகள் ரீதியாக பிரிந்து நின்றார்கள். சிலர் தம்மை அடிமைப்படுத்துவது போலவும் சிலர் தம்மை ஆளுவதற்கு முயற்சிப்பது போலவும் தவறான புரிதல்கள் பலவற்றை கொண்டிருந்தார்கள். இப்பொழுது பல்வேறு விடயங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இருப்பினும் மொழி ரீதியிலாகவும் கலாச்சார ரீதியிலாகவும் வடக்கும் தெற்கும் சற்றே பிரிந்தே இருக்கிறது. அதற்குரிய முக்கியத்துவங்களையும் அதற்குரிய மகத்துவங்களையும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அந்த ரீதியிலே வடக்கை பொறுத்தவரையிலே இந்த தடவை, அதாவது இன்றைய தினமானது மாவீரர் தினம் ஆரம்பித்திருக்கிறது. அது குறித்து நிகழ்வுகள் பல்வேறு பகுதிகளிலும் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. துயிலும் இல்லங்கள் துப்புரவு செய்யப்பட்டு அங்கே அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. மாவீரர்களுடைய வாரம் புனிதமாக அனுஷ்டிப்பதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தெற்கை பொறுத்தவரையிலே இந்த தடவை தேர்தலிலே பல மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் முழு இலங்கை ஏற்றுக்கொண்ட ஒரு அரசாங்கம் இப்பொழுது இன்றைய தினம் ஆட்சி அமைக்க இருக்கிறது. கன்னி அமர்வு இன்றைய தினம் இலங்கையிலே இடம்பெற இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த கன்னி அமர்வினை மிகவும் எளிமையான முறையில் நடத்துமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். அதே போல நேற்றைய தினம் சில பயிற்சிகள் இடம்பெற்றிருக்கிறது. அங்கே சில பதிவுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வேறும் பல விடயங்களுக்கு இன்றைய பத்திரிகைகள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. குறிப்பாக இந்த இராணுவ முகாம்கள் அகற்றுவது தொடர்பாக நாமல் ராஜபக்ஷ தன்னுடைய கரிசனையை வெளியிட்டிருக்கிறார். வடக்கிலிருந்து இராணுவ முகாம்களை அகற்ற வேண்டாம் என அவர் கோரியிருக்கிறார். அது குறித்து இன்றைய தினம் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல மன்னார் பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தாய் சேயினுடைய உயிரிழப்பு, அந்த செய்திக்கும் இன்றைய தினம் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் இரவிரவாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்த செய்தியை உதயன் பத்திரிகை தலைப்பு செய்தியாக தந்திருக்கிறது. அதனை நாங்கள் பார்க்கலாம். பிரசவத்தின் போது உயிரிழந்த தாய் சிசுவுக்கு நீதி கோரி இரவிரவாக போராட்டம் என சொல்லப்பட்டதாக தலைப்பிடப்பட்டிருக்கிறது. வீதிகளில் கொளுத்தப்பட்ட டயர்கள் கொட்டும் மழைக்குள் ஓயாது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது போராட்டம். குவிக்கப்பட்ட கலகமடக்கும் போலீசார் எவர் வாக்குறுதிகளையும் மக்கள் ஏற்கவில்லை என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. மன்னார் மருத்துவமனையிலே உச்ச நிலைமை உச்சக்கட்ட பதற்றமாக அங்கே நிலைமை காணப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மன்னார் பொது மருத்துவமனையிலே மகப்பேற்றுக்காக சேர்க்கப்பட்ட நிலையிலே உயிரிழந்த தாய் மற்றும் சிசுவின் இறப்புக்கு நீதி கோரி கோட்டுமலைக்கு மத்தியிலும் நேற்று இரவிரவாக நூற்றுக்கணக்கான மக்கள் நீண்ட நேரம் போராட்டத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதனை விசாரிக்க தனியான குழு அமைக்கப்பட்டிருப்பதாகவும் மத்திய அமைச்சு உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மன்னாரிலே பிரசவத்துக்காக சேர்க்கப்பட்ட தாயும் அவர் வயிற்றில் இருந்த சிசுவும் உயிரிழந்த விடயத்திலே மருத்துவ தவறு நிகழ்ந்துள்ளதா என ஆராய்வதற்கு மத்திய அமைச்சானது குழு ஒன்றை நியமித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரம் சிந்துஜாவின் மரணம் விசாரணையை துரிதப்படுத்துமாறு போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மன்னார் கட்டையம்மன் பகுதியைச் சேர்ந்த இளம் தாய் சிந்துஜா மன்னார் மருத்துவமனையில் உயிரிழந்த நிலையில் இந்த இறப்பு தொடர்பான விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு நீதிமன்றம் போலீசாருக்கு பணித்திருப்பதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் மாவீரர் வாரம் இன்று ஆரம்பம் என்கின்ற செய்தியையும் பார்க்க முடிகிறது. தமிழர் தாயகத்திலே ஏற்பாடுகள் தீவிரம் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த விடயத்தை நாங்கள் விரிவாக பார்ப்போமாக இருந்தால், ஈழ விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு தங்கள் இன்னுயிரை அர்ப்பணித்த அனைத்து போராளிகளுக்கும் வணக்கம் செலுத்தி நினைவு கூறும் மாவீரர் வாரம் இன்று வியாழக்கிழமை ஆரம்பமாவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 27ஆம் தேதி அந்த நிகழ்வு முழுமையாக இடம்பெறும். எனவே அது சார்ந்த செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே மாங்குள பகுதியிலே விபத்து ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதிலே இரண்டு இளைஞர்கள் பலியாகி இருக்கிறார்கள். மெல்லாவி வன்னி விளாங்குளம் பகுதியிலே நேற்று மாலை இடம்பெற்ற விபத்திலே இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் படுகாயமடைந்திருக்கிறார். மாங்குளத்திலிருந்து மெல்லாவி நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிளை இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக சொல்லப்படுகிறது. மேலும் பாதாள குழு சந்தேக நபர் நேற்று பருத்தித்துறை நீதிமன்றத்திலே கடும் பாதுகாப்பால் பதற்றம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதாவது பருத்தித்துறை நீதிமன்றத்திலே நேற்று போடப்பட்ட உச்சக்கட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பாதாள குழு சந்தேக நபர் ஒருவரே நேற்று நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்துவதற்காகவே இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. சோலார் இணைப்புகளுக்கான அனுமதியிலே முறைகேடுகள் இடம்பெற்றதாக குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி செயலகத்துக்கு மீள முறைப்பாடு வழங்கப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்திலே குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே சோலார் இணைப்புகளுக்காக இலங்கை மின்சார சபையால் வழங்கப்படும் அனுமதியிலே முறைகேடுகள் இடம்பெற்றிருப்பதாகவும் மீண்டும் ஜனாதிபதி செயலகத்தின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சோலார் இணைப்புக்காக விண்ணப்பித்தவர்களின் வரிசை ஒழுங்கு முரணாக அனுமதிகள் வழங்கப்படுதல், கையூட்டுக்களை பெற்றுக்கொள்ளல் மற்றும் அனுமதி வழங்கப்பட்ட பாவனையாளர்களுக்கு மீட்டர் பூட்டுவதிலே வேண்டுமென்றே இழுத்தடிப்பு செய்தல் போன்ற குற்றச்சாட்டுகள் அங்கே சுமத்தப்பட்டு அந்த விடயம் ஜனாதிபதி செயலகத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். புதிய அரசுக்கு நாம் ஆதரவு நாமல் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே அனுரவின் அமைச்சரவை எதிர்க்கட்சி நற்சான்றிதழ் என சொல்லப்பட்டதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை நியமனத்தை பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வரவேற்று இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பல்வேறு எதிர்பார்க்காத மாற்றங்களோடு இந்த அமைச்சரவை அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிர்க்கட்சி தன்னுடைய ஆதரவை வழங்கியிருக்கிறது. எனவே இது ஒரு நல்ல ஒரு அரசியல் மாற்றமாகவே பார்க்கப்படுகிறது.
தேசிய பட்டியலிலே ரஞ்சித் மத்தும என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவின் பெயர் குறிப்பிடப்பட்டு தேர்தல் ஆணைக்குழுவால் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இலங்கை வந்த வாஸ்கோடகாமா என்கின்ற ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. வாஸ்கோடகாமா என்கின்ற அதிசோசு பயணிகள் கப்பல் நேற்று புதன்கிழமை காலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 689 பயணிகள் மற்றும் 460 பணியாளர்களுடன் குறித்த கப்பல் இந்தியாவிலிருந்து நாட்டுக்கு வந்து வருகை தந்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது ஜெர்மன், பிரிட்டன் மற்றும் இந்தியாவிலிருந்து கொழும்பு, காலி மற்றும் திருகோணமலைக்கு செல்லும் பயணிகளை சுமந்து வந்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ரவியின் நியமனம் உத்தியோகபூர்வமே ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க அவரே நாடாளுமன்ற தேசிய பட்டியல் உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது குறித்து அங்கே கரிசனை செலுத்தப்பட்டிருந்தது. ஆனால் அது அந்த நியமனம் உத்தியோகபூர்வமான நியமனம் என சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்திருந்தோம். சிலிண்டர் வெடிக்கும் என பிரச்சாரம் செய்த அந்த அணியினருடைய சின்னம், அதாவது சிலிண்டரை கொண்டிருக்கக்கூடிய இந்த அணிக்குள்ளே பெரும் வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அங்கே ரவி கருணாநாயக்க அவர்கள் தன்னிச்சையாக தன்னை தேசிய பட்டியல் உறுப்பினராக அறிவித்ததாக குறிப்பிட்டு குற்றம் சாட்டப்படுகிறது. இதே நேரத்தில் உணவு பாதுகாப்புக்கு விவசாயிகளை காப்போம் விவசாய அமைச்சர் லால்காந்தா தெரிவிப்பு என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. போலீஸ் சேவையிலே இனி அரசியல் இல்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது முன்னைய அரசாங்கங்களின் கீழ் போலீஸ் திணைக்களம் அரசியல் மயப்படுத்தப்பட்டது. இனி அந்த நடவடிக்கைக்கு முடிவு கட்டப்படும். லஞ்ச ஊழலை ஒழிப்பதே முன்னுரிமையான விடயமாக காணப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வடக்கிலே பணிபுரியக்கூடிய அதிகளவான போலீசார் தெற்கிலே ஹோட்டல் மற்றும் பெரும் வீடுகளை கட்டுகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகள் கடந்த பாராளுமன்றத்திலே கஜேந்திரன் அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு செய்தியாக அமைந்திருந்தது. எனவே லஞ்சம் நிறுத்தப்படும் பட்சத்திலே அந்த கட்டுமானங்கள் இடைநிறுத்தப்படுமா என்கின்ற விடயங்களும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. எனவே கடந்த காலங்களிலே லஞ்சம் பெற்றவர்களையும் ஆராய்ந்து அவர்களுடைய வருமானத்துக்கு எதிராக அவர்கள் சேர்த்திருக்கக்கூடிய சொத்துக்கள் தொடர்பாகவும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதே நேரத்திலே ரஷ்யாவால் அச்ச நிலைமை, அமெரிக்க தூதரகம் பூட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவின் ஏவுகணை மற்றும் அணுவாயுத தாக்குதல் அச்சம் காரணமாக உக்ரைன் தலைநகர் கீவில் உள்ள அமெரிக்க தூதரகம் மூடப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பல செய்திகளை இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. மாவீரர் வாரம் தொடர்பான விடயங்கள், அதாவது நவம்பர் 27ஆம் தேதி 1982ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளின் போராளியான சங்கர் முதல் வித்தாக மரணமடைந்திருந்தார். அந்த நாள் மாவீரர் நாளாக 1989ஆம் ஆண்டில் தமிழீழ தேசிய தலைவர் அறிவித்திருந்தார். அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த தாயத்திலே புலம்பெயர் நாடுகளிலும் மாவீரர் நாள் உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த வருடம் நினைவேந்தலுக்காக ஏற்பாடுகள் முழுமைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
இவை இன்றைய உதயன் பத்திரிகையில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. அதே நேரத்தில் அரசமைப்பு விவகாரத்தை விட்டு பொருளாதாரத்தை கட்டி எழுப்புமாறு விஜயதாச ராஜபக்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஆட்சியில் இருந்த காலம் முடிவடைந்து விட்டது. எனவே அவர்களுடைய கரிசனைகள் இங்கே தேவையற்றதாக இருக்கும். காரணம், அவர்கள் இதனையும் சிறப்பாக செய்து காட்டவில்லை. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது மாவீரர் வாரம் என்று ஆரம்பம், தாயகத்திலும் புலத்திலும் அஞ்சலிக்க ஏற்பாடு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஈழத்தமிழ் மக்களின் விடுதலைக்கான போராட்டத்தில் தமது இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய வீரமறவர்களின் தியாகத்தை நினைவு கூற மாவீரர் தின நினைவெழுச்சி வாரமானது கார்த்திகை 21ஆம் தேதியான இன்று வியாழக்கிழமை முதல் தாயகத்திலும் புலத்திலும் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட இருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே முன்பக்க செய்திகளில் 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம், ஜனாதிபதியும் கொள்கை பிரகடன உரை நிகழ்த்துவார் என சொல்லப்பட்டிருக்கிறது. 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு இன்று ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் தனது கொள்கை பிரகடன உரையினை நிகழ்த்துவார். இன்று காலை 9:15 மணிக்கு அங்கே வாக்களிப்பு தொடர்பான விடயங்கள் அங்கே மணி ஒலிக்கப்பட்டு முற்பகல் 10 மணிக்கு பாராளுமன்ற அமர்வு ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. செங்கோல் சபாநாயகர் மண்டபத்திலே வைக்கப்பட்டதும் பாராளுமன்றத்தை கூட்டும் ஜனாதிபதியின் பிரகடனத்தை பாராளுமன்ற செயலாளர் நாயகம் சபையில் வாசிப்பார் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலேயே முதலாவதாக சபாநாயகரின் தெரிவு இடம்பெற இருக்கும். அரசியலமைப்பின் 64(1) பிரிவு மற்றும் பாராளுமன்ற நிலையியல் கட்டளை 4, 5 மற்றும் 6 ஏற்பாடுகளுக்கு அமைய சபாநாயகர் வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்யப்படுவார் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மக்களின் வாழ்வாதாரத்துக்கு சீனா 12 மில்லியன் நிதியுதவி என சொல்லப்பட்டிருக்கிறது. இது வடக்கு மக்களினுடைய வாழ்வாதாரத்துக்காக அமைந்திருக்கிறது. அதே போல நாங்கள் ஏற்கனவே பார்த்த துயர செய்தி, 2 இளைஞர்கள் விபத்திலே பலியாகி இருக்கிறார்கள். மாங்குளம் பகுதியிலே இந்த துன்ப சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. சுவிட்சர்லாந்திலே விபத்திலே யாழ் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தியையும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே பிரசவத்திலே தாய் மற்றும் சிசு மரணம், NRL நீதி கோரி போராட்டம், கலக தடுப்பு அதிரடிப்படையினர் அங்கே குவிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு புகைப்படத்தோடு கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக வர்த்தக அமைச்சர் வசந்த தெரிவித்திருக்கிறார். யாழிலே அடர் மழையால் 50 பேர் பாதிப்பு என சொல்லப்பட்டதான செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே ரணில் இந்தியா விஜயம் என்கின்ற செய்தியும், பலாலி ஸ்ரீ ராஜேஸ்வரி அம்மனை 34 வருடங்களின் பின்னர் தினசரி வழிபட அனுமதி என்கின்ற செய்தியானது பார்க்க முடிகிறது. புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. 30 வருடங்களின் பின்னர், 34 வருடங்களின் பின்னர் என்று பல செய்திகளை இந்த காலத்திலே புதிய அரசின் பின்னர் நாங்கள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே போலீஸ் அரசியல் மயமாக்கப்படும், அந்த அரசியல் மயமாக்கப்பட்டு இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயங்களுக்கு விரைவிலே முடிவு கட்டப்படும் என பாதுகாப்பு அமைச்சர் உறுதி அளித்திருக்கிறார். இதுவரை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என நியமிக்கப்படக்கூடியவர் அதிகளவான இனத்துவச கருத்துக்களை விதைக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என சொல்லப்படக்கூடியவர்கள் தமிழர்களுக்கு எதிரான கருத்துக்களை அதிகளவாக பாராளுமன்றத்திலே பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் இந்த தடவை அதிலும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஹரின் கைதாகி பிணையில் விடுதலை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் சட்டத்தை மீறிய சம்பவம் தொடர்பிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரின் பெர்னாண்டோவை பதுளை போலீசார் கைது செய்து விடுவித்திருக்கிறார்கள். கடந்த 10ஆம் தேதி பதுளையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சியின் போது போலீசாருடன் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பிலே வாக்குமூலம் வழங்குவதற்காக பதுளை போலீசிலே ஆஜராகியிருந்த ஹரின் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் அவரிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்ட பின்னர் நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்டார். ஹரின் பெர்னாண்டோ மக்கள், அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியிலே இருந்திருந்தார். பின்னர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பாராளுமன்றத்துக்கு தேசிய பட்டியல் ஊடாக வந்ததை தொடர்ந்து அங்கே அவர் பிரதமரானதை தொடர்ந்து அங்கே சஜித் அணியில் இருந்து பிரிந்து ரணில் அணியோடு இணைந்திருந்தார். பின்னர் முக்கியமான அமைச்சு பொறுப்புகள் அவருக்கு வழங்கப்பட்டிருந்தன. ஆட்சி மாற்றத்தின் பின்னர் இப்பொழுது அவர் நேற்றைய தினம் கைதாகி போலீசாரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் இப்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளோம் என விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. புதிய அரசாங்கம் இந்தியாவுடன் இணைந்து செயற்பட தயாராக உள்ளது என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்தியாவுடன் இணைந்து செயலாற்றுவது என்று சொல்லும் பட்சத்திலே இந்தியாவினால் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய 13வது திருத்த சட்டம், வடக்கு கிழக்கு இணைப்பு போன்ற விடயங்களுக்கும் அங்கே கரிசனைகள் எடுக்கப்பட வேண்டும். எனவே இந்த செய்திகள் வலம்புரி பத்திரிகையில் இருக்கின்றன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஒற்றையாட்சி அரசியல் அமைப்புக்கு துணை போய் தமிழருக்கு இந்தியா துரோகம் இழைக்க கூடாது, 13வது திருத்தத்தை நிராகரிக்கிறோம் என இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நிராகரிக்கவில்லை எனவும் தங்களுடைய நிலைப்பாட்டிலே தொடர்ந்து இருப்பதாக கஜேந்திரகுமார் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை tamil மக்களின் ஒப்புதலுடன் நிறைவேற்றுவதற்காக காண்பிக்கப்படுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் திட்டமிட்டிருக்கும் நிலையில் இந்தியா அதற்கு ஆதரவளித்து வரலாற்று தவறை செய்யக்கூடாது என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கோரிக்கை விடுத்துள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த ஒற்றையாட்சிக்கு கீழ்பட்டே பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு இவர்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கிறார்கள். அதே நேரத்திலே பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. இந்த 13வது திருத்தம் tamil மக்களுக்கு தேவையில்லை என இப்பொழுது அனுர தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய நேரத்திலே tamil இளைஞர்கள் அதிகளவானவர்கள் போர்க்கொடி தூக்கியிருந்தார்கள்.
அதே நேரத்திலே இப்பொழுது பேசப்படக்கூடிய இந்த 13வது திருத்தத்தை tamilar தரப்பு நிராகரிப்பதாகவே அங்கே தெற்கிலே எண்ணக்கூடிய விடயங்கள் இருக்கிறது. எனவே இன்றைய தலைப்பு செய்தி தெற்கிலே பார்க்கப்படும் 13வது திருத்தத்தை நிராகரிக்கிறோம் என்கின்ற விடயம் இருக்கிறது. எனவே tamilar தரப்புக்கு 13 தேவையில்லை என்பதாகவே அங்கே எடுத்துக்கொள்ளப்படும். ரணில் இன்று இந்தியா பயணம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. வரிகளை அரசு அதிகரிக்கும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வரிகளை மேலும் அதிகரிக்கும் என உதயகமன்பில தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த வரி அதிகரிப்பானது சாத்தியமில்லை. காரணம், உதயகமன்பில அவர்கள் தொடர்ச்சியாக தெரிவிக்கின்ற கருத்துக்கள் முன்னுக்கு பின் முரணானதாக இருக்கிறது. அவர் அரசிலும் இல்லை. எனவே அவருடைய கருத்துக்களை நாங்கள் விட்டு ஏனைய செய்திகளை பார்க்க முடியும். வடக்கின் அபிவிருத்தியிலே இனி சீனாவின் பங்களிப்பு வடக்கு ஆளுநரிடம் சீன தூதுவர் உறுதியளித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வடக்கை வென்ற தெற்கின் தலைவர் யாழிலே அனுரவுக்கு சீன தூதுவர் பாராட்டு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையான கருத்து tamil மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே தெற்கின் தலைவராக இருக்கக்கூடியவராக அனுரகுமார திசாநாயக்க இருக்கிறார். இதுவரை காலமும் தெற்கு ஏற்றுக்கொள்கின்ற தலைவரை வடக்கு நிராகரிக்கும், இதுவே இதுவரை இடம்பெற்று வந்திருக்கக்கூடிய விடயம். வடக்கிலிருந்து இராணுவ முகாம்களை அகற்றாதீர்கள் நாமல் வலியுறுத்துகிறார் என சொல்லப்படுதான செய்தி பார்க்க முடிகிறது. யுத்தம் முடிவடைந்து விட்டது, விடுதலை புலிகளை வென்று விட்டோம் என சொல்லி தேர்தலிலே வாக்குகள் கேட்கக்கூடியவர்கள் அதனை தொடர்ந்தும் இராணுவத்தினரை நிறுத்தி வைக்குமாறு கோருவதானது பல செய்திகளை எடுத்து எம்புவதாக அமைந்திருக்கிறது. குருநகரிலே வீடுகளுக்குள் புகுந்தது மழை வெள்ளம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பயப்படுத்தக்கூடிய செய்தியாக அந்த செய்தி பார்க்கப்படுகிறது. பலாலி ஸ்ரீ ராஜேஸ்வரி ஆலயத்துக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. 34 வருடங்களுக்கு பின்னர் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. பிரசவத்தின் போது தாய் சேய் உயிரிழந்த விவகாரம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ள சுகாதார அமைச்சினுடைய விசேட குழு தொடர்பான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே பிரசவத்தின் போது தாயும் சேயும் மரணம், உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம் என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரின் ஆரம்ப நிகழ்வை மிக எளிமையாக நடத்த ஜனாதிபதி பணித்திருக்கிறார். இன்று முற்பகல் 11:30 மணிக்கு ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரை இடம்பெறும் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. கஞ்சிப்பானை இம்ரானின் முன்னாள் சகாவான tamil இளைஞருக்கு அதிரடிப்படை பாதுகாப்பு வளையத்துக்குள் வந்த பருத்தித்துறை நீதிமன்றம் என சொல்லப்பட்டதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. பாதாள உலக குழு தலைவர் கஞ்சிப்பானை இம்ரானின் முன்னாள் சகா என தெரிவிக்கப்படும் tamil இளைஞர் ஒருவர் பருத்தித்துறை நீதிமன்றத்திலே நேற்று புதன்கிழமை ஆஜர்படுத்தப்பட்ட போது நீதிமன்ற வளாகம் உள்ளிட்ட பகுதிகளிலே விசேட பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் ஏனைய செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. வன்னிக்கு மேலும் ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் என சொல்லப்பட்டிருக்கிறது. 9ஆக அதிகரித்த பிரதிநிதித்துவம் என்கின்ற விடயங்களும் பார்க்கப்படுகிறது. ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது படை முகாம்களை அகற்றும் போது தேசிய பாதுகாப்பு முக்கியம், நாமல் ராஜபக்ஷ கடும் கரிசனை என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. 26ஆம் தேதி புயலுக்கான அபாயம் இருப்பதாகவும் வடக்கு கிழக்கிலே கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்தியா சொல்கிறார் ரணில் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. 10வது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு இன்று காலை சபாநாயகர் தெரிவும் இடம்பெறும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல பலாலி ராஜேஸ்வரி அம்மனுக்கு தினந்தோறும் வழிபாடு செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. 34 ஆண்டுகளுக்கு பின்னர் மக்கள் மகிழ்ச்சியில் என்கின்ற செய்தியாக அது அமைய பெற்றிருக்கிறது. மன்னாரில் தாய் சேய் பலி உரிய விசாரணை ஆரம்பம், சுகாதார அமைச்சு அறிவித்திருக்கிறது. முல்லைத்தீவில் கோர விபத்து, 2 இளைஞர்கள் ஸ்தலத்தில் பலி என சொல்லப்பட்டிருக்கிறது. மன்னார் வெள்ளாங்குளம் மன்னிக்கவும் மாங்குளம் வெள்ளாங்குளம் பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மோட்டார் சைக்கிள் விபத்திலே உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் தொடர்பாகவே இந்த செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. இந்தியாவுடன் இணைந்து செயற்பட தயார் என அனுர தலைமையிலான அரசு அறிவித்திருக்கிறது. சிங்களவர் முஸ்லிம் தமிழர் என்ற மத அடையாளம் இன்றி இருக்கக்கூடிய அரசாக இந்த அரசு இருக்கும். முஸ்லிம் அமைச்சர் இல்லை என்ற குற்றச்சாட்டுக்கு பிமல் பதிலளிப்பு என்கின்ற விடயமாக அது அமைய பெற்றிருக்கிறது. கடந்த காலங்களிலே இது தனி சிங்கள அரசு, தனி சிங்கள வாக்குகளால் வெற்றி பெற்றோம், ஆனால் tamil மக்களுக்கு சேவை ஆற்றுவோம் என கடந்த அரசு தலைவர்கள் உரைகளிலே தெரிவித்திருப்பார்கள். ஆனால் இந்த தடவை உரையாற்றப்பட்டிருப்பது இது வடக்கு கிழக்கு மாத்திரம் இணைந்த அரசல்ல, வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு இணைந்த அரசு. அதே நேரத்திலே இது சிங்கள மக்களுடைய அரசல்ல, சிங்களவர் தமிழர் முஸ்லிம் என்று அனைத்து இனத்தவர்களுக்குரிய அரசாக இது இருக்கும் என்கிற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹரின் பெர்னாண்டோ நேற்று கைதாகி பிணையில் விடுதலை என்கின்ற செய்திகளும் இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. எனவே இன்றைய தினமும் முக்கியமான செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.